கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் தானியேல் 3ஆம் அதிகாரம் 17, 18. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்து கடவது என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் அவர் தானியேலுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க ஒரு அவருடைய அந்த ராஜாவுடைய பொற்சிலையை பணிய சொல்லும்போது இவங்க பணிய மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு அடுத்தது பணியலைன்னா எல்லாத்தையுமே அக்னியில போடுறதான் அவங்க வந்து தண்டனை. அந்த டைம்ல அவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை தான் முக்கியமானது. நாங்கள் அவர் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து எங்கள் தேவன் வந்து நீங்கள் அக்னியில போடாம சொல்லிருக்கீங்க, ஆனால் அவர் எங்களை முதல்ல அந்த அக்னியிலிருந்து தப்பு வைப்பார். அப்படி தப்பு வைக்காம போனால் கூட நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு வைராக்கியமாக சொன்னாங்க. அந்த வைராக்கியம் தான் அந்த கர்த்தருக்காக வைராக்கியம். ஒரு நம்ம இன்னைக்கு உலகத்துல நம்ம எப்படி இருக்கோம் அதை நம்ம பார்க்கணும். அப்படி வைராக்கியமாக இருந்தவங்கள கர்த்தர் மீட்டார். அந்த அக்கனியில போடும்போது கூட பைபிள்ல இருக்கும், அந்த அக்னியின் வாசம் கூட அவங்க மேல வீசல. கர்த்தர் காத்து கொண்டார், சாட்சியாக வாழ்ந்தாங்க. நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் அந்த அக்னி மாதிரி நம்ம அந்த அக்னியில் கூட சூழ்நிலை இருக்காது. அதே மாதிரி ஏதாவது காரியங்கள் இருக்கலாம், சில சலுகைக்காண்டியோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டியோ ஏதாவது ஒரு காரியத்துக்காண்டியோ நம்ம கர்த்தருடைய சில காரியங்களை நம்ம வந்து மறுதலிச்சு போவோமானால், எந்த ஒரு பாவமா இருக்கட்டும், ஒரு காரியத்துல தேவனுக்கு நேராக வைராக்கியம் நிற்க வேண்டிய இடத்துல நிக்காம போன காரியங்கள், ஏதோ ஒரு அனுதாபம், ஏதோ ஒரு நபரை போன ஏதோ ஒரு இப்படின்னா அவங்கள பகைக்கணும், இல்லை இப்போ வைராக்கியம் நின்னா அந்த உறவு போயிடும், ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவனுக்காக வைராக்கியமாக நின்னா சில விஷயம் நம்மளோட போயிடும், இல்லை இழந்துருவோம்னு சொல்லுவோம். நம்ம சில ஃப்ளக்சுவேஷன் இருப்போமானால் இந்த வேலையில கர்த்தரை அர்ப்பணிப்போம், அது பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்போம். கர்த்தருக்காக முழு வைராக்கியமாக நம்ம செயல்படுவோம். நம்ம கர்த்தருடைய காரியத்துக்கு முதல்ல கொடுத்து அவரை வைராக்கியம் பிடிக்கும் போது உங்க காரியங்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எல்லா உலகத்து எல்லாமே ரெண்டாவது தான். அந்த பைபிள்ல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்லும்போது இந்த அக்னி சூளையிலிருந்து எங்க கர்த்தர் காப்பாற்றுவார் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அப்படி காப்பாற்ற முன்னாலே ஜீவனே முடிய போகுது, அப்படியே எங்க காப்பாத்தாட்டம் நான் பணிய மாட்டேன். இந்த அளவு ஒரு வைராக்கியம் இருந்து இது படிப்போம் நம்ம. ஆனா அது நிஜத்துல பாருங்க, அந்த அவங்க அந்த பேசும்போது எப்படி இருக்கும்? நம்ம அந்த இடத்துல பேச முடியுமா? என்ன பேசுவோம்? நம்மளோட பேச முடியுமா? அதை வச்சு பாருங்க. அப்போ இந்த வேளையில நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு பார்த்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் வைராக்கியமா இருக்கிறோம் அதை நிதானிச்சு பார்ப்போம். நம்ம எல்லாம் குறைவா தான் இருக்கும், நான் ஏதோ வந்துட்டு இருக்கேன், அந்த அளவு வைராக்கியம் இல்லைண்ணா, இன்னைக்கு ஒரு விஷயம் எல்லாம் மன்னிப்பு கேட்டு கர்த்தர் அறிவோம், கர்த்தரோடு நெருங்குவோம், ஒரு வைராக்கியமா வாழ்வோம். பூமியில வாழ்ற நாட்களை கர்த்தருக்காக வைராக்கியமா வாழ்வோம். அது பலன் கேட்போம், கண்டிப்பா தேவன் பலன் தருவார். கடந்த காலங்களோட பாவங்களில் மன்னிப்பு கேட்போம், ஒரு புதிய ஆரம்பம் தருவார், புதிய பலன் தருவார், புதிய சாட்சி தருவார், பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.